Welcome to Primath. Diagrams base பண்ணி இன்றைக்கி fractions எப்படி போடுறதுன்னு சொல்லித்தர போகிறேன். இதை மாதிரி டயக்ராம்ஸ்லாம் கொடுத்துருந்து அதை ஷேட் பண்ணி ஒரு சைடு ஷேட் பண்ணாமல் இருந்தால் fraction மெத்தடில் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். இந்த சர்க்கிளில் ஆஃபாக டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ 1 பார்ட் 2 பார்ட். இதில் நமக்கு மொத்தமாகவே 2 பார்ட்டு தான் இருக்குது. அதில் ஒரு பார்ட்டு ஷேட் பண்ணியிருக்கு, ஒரு பார்ட்டு ஷேட் பண்ணல. அப்போது ஷேட் பண்ண பார்ட்டு 1, முழுமையான ஒரு பார்ட்டு வந்து 2, அதில் ஷேட் பண்ண இடம் வந்து ஒரு பார்ட்டு. ஸோ இதோட ஆன்சர் 1/2. ரெண்டாவது எக்ஸாம்பிள், ஒரு முழுமையான பொருளில் எத்தனை பார்ட் இருக்குது? 1 2 3 4, 4 பார்ட்டு. ஸோ 4 வந்து கீழே எழுதிக்கலாம். அந்த 4ல் எத்தனை பங்கு ஃபில் ஆகியிருக்குன்னு பாருங்கள். 1 2 3. ஸோ 3/4. அடுத்த எக்ஸாம்பிள், ஒரு ஃபுல் இதுவில் எத்தனை பார்ட் இருக்குது? 1 2 3 4 5 6. ஃபுல் இதுவை நம்ம கீழே தான் எழுதணும். டினாமினேட்டர். நியூமினேட்டரில் எத்தனை பார்ட் வந்து நமக்கு ஷேடாக இருக்கோ அதுதான் நியூமினேட்டரில் எழுதணும். ஸோ 1 2 3 4, 6ல் 4 பங்கு ஷேடாக இருக்குது. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், 1 2 3, இங்கே 3 பார்ட்டில் ஒரு பார்ட்டு தான் ஷேடாக இருக்குது. அடுத்தது 1 2, ஒரு ஃபுல் பார்ட்டுனா 2, அதில் ஷேடாக இருக்கிறது ஒரே ஒரு பார்ட்டு. ஸோ 1/2. ஃபஸ்ட்டு ஒரு முழுமையான பொருளில் எத்தனை பார்ட்டு இருக்குன்னு கவுண்ட் பண்ணிவிட்டு அதை டினாமினேட்டரில் எழுதிக்கணும். நெக்ஸ்ட்டு அதில் எந்த ஷேடு பண்ணியிருக்காங்களோ அந்த பார்ட்டு மட்டும் கவுண்ட் பண்ணி நியூமிரேட்டரில் அப்ளை பண்ணுறது தான் fraction மெத்தட்.